என்பதோடு மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தமிழக முதலமைச்சருக்கு கீழே இயங்குகிற மிக முக்கியமான துறை வந்துட்டு காவல்துறை. ஏன்னா தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கையும் தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்காகவும் நாட்டில் மக்களுக்கு எதிராக அரங்கேற்றப்படுகின்ற குற்றங்களையும் தடுப்பதற்காகத்தான் தமிழக காவல்துறை. ஆனால் தமிழ்நாட்டினுடைய காவல்துறை அப்படி செயல்படுகிறதா அப்படின்னு பார்த்தோம்னா பத்து விழுக்காடு கூட மக்களுக்காக தமிழ்நாடு காவல்துறை செயல்படலை. தமிழ்நாடு காவல்துறை திமுகவிற்காக செயல்படுகிறது. திமுக என்ற ஒரு அரசியல் கட்சிக்காக செயல்படுகிறது தமிழ்நாடு காவல்துறை. ஏன்னா இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நடவடிக்கைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது தமிழ்நாடு காவல்துறை மக்களுக்காக செயல்படுவதாக தெரியல. சமீபத்தில் சென்னையில் டாக்டர் பாலாஜி அவர்களை ஒரு இளைஞன் வந்துட்டு கத்தியால குத்துறான். அந்த இளைஞன் வந்துட்டு டாக்டர் பாலாஜியை கத்தியால குத்துனதுக்கு பல காரணங்கள் கற்பிக்கப்படுகிறது. எத்தனை காரணங்கள் கற்பித்தாலும் அது ஏற்புடையது அல்ல. ஒருவேளை மருத்துவரே தவறு செய்திருந்தால் கூட அதை நீதிமன்றம் சென்று அணுகியிருக்க வேண்டுமே தவிர அந்த இளைஞன் சட்டத்தை தன் கையில் அந்த இளைஞன் எடுத்ததை நாம் நியாயப்படுத்த முடியாது. அது நீதியும் அல்ல. அவருடைய தாய்க்கு தவறான சிகிச்சை கொடுத்ததாலும் அதற்காக டாக்டர் பாலாஜி அவர்களை இந்த இளைஞன் கேள்வி எழுப்பியதாலும் கேள்விக்கான பதிலை டாக்டர் கொடுக்க மறுத்ததாலும் ஆத்திரமடைந்த அந்த இளைஞன் வந்துட்டு நேரம் பார்த்து காத்திருந்து மருத்துவர் பாலாஜி அவர்களை கத்தியால போய் குத்திருக்கான். இதையெல்லாம் நம்ம ஏற்க முடியுமா? இதுவெல்லாம் சரிதானா? இதுவெல்லாம் நீதியா? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அரசியல் அமைப்பு சட்டம்னு ஒன்று இருக்கு. சட்டத்திற்கு கட்டுப்பட்டு தான் ஆட்சியாளர்களே இயங்க முடியும், மக்களும் நடக்கணும். சட்டத்திற்கு கட்டுப்படாம ஆட்சியாளர்களும் நடக்க முடியாது. சட்டத்திற்கு கட்டுப்படாம சாமானிய மக்களும் இங்க இயங்க முடியாது. அப்படி இயங்கினால் அவர்களை சட்டம் தன்னுடைய கடமையின் பால் அவர்களை தண்டிக்கும். இதுதான் வந்துட்டு இதுதான் வந்துட்டு ஒரு சட்டத்தின் பால் நடக்கின்ற ஆட்சியினுடைய நடைமுறை விதிகள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு அரசு மருத்துவரான பாலாஜி வந்துட்டு ஒரு இளைஞன் போய் குத்திட்டான். இப்போ அந்த இளைஞனை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க.
ஆனா இப்படிப்பட்ட தவறு நடப்பதற்கு முன்பாக இதை தடுத்திருக்க வேண்டிய கடமை வந்துட்டு காவல்துறைக்கு இல்லையா? தமிழ்நாடு அரசுக்கு இல்லையா? ஒரு இளைஞனை குற்றவாளியாக்கியது யார்? இப்படி பல கேள்விகள் எழுகிறது. அந்த இளைஞர் வந்துட்டு இப்பொழுது கொலை முயற்சி வழக்கில் தான் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைத்திருக்கிறார்கள். நம்ம என்ன கேட்கிறோம் இப்போ அப்படின்னா, அவன் செய்தது தவறு தான், அவன் செய்தது நம்ம சரின்னு அதை நியாயப்படுத்தவே வரல. இது மாதிரி தமிழ்நாட்டில் எத்தனை பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கு? ஒன்றா இரண்டா? விரல் விட்டு எண்ணி விடுவதற்கு. ஆனால் இதற்கெல்லாம் அடித்தளம் எங்கே உருவாகிறது என்பதை நம்ம பார்க்கணும். சமீபத்தில் வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் பூதா அருள்மொழி அவர்களை தலையை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி மேடை போட்டு மைக்கில் ஒரு விசிகாவினுடைய பிரமுகர் பேசுறார். விசிகாவினுடைய பிரமுகர் மேடை போட்டு மைக்கில் வன்னியர் சங்கத்தின் தலைவருடைய தலையை நாங்கள் எடுத்துருவோம், தலையை நாங்கள் எடுப்போம், வன்னியர் சங்க தலைவருக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் நாங்கள் பொறுப்பில்லை, இப்படி விசிகாவினுடைய ஒரு பொறுப்பாளர் அந்த மேடையில் பேசுறார். நான் என்ன கேட்குறேன்னா, அந்த பொறுப்பாளர் மேலே இதுவரைக்கும் தமிழ்நாடு காவல்துறை எடுத்த நடவடிக்கை என்ன? இது எவ்வளவு பெரிய வன்முறை, இது எவ்வளவு பெரிய குற்ற செயல். ஒருவன் நான் இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்ய போகிறேன், இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை அரங்கேற்ற போகிறேன்னு அவன் பகிரங்கமா அறிவிச்சிட்டான் மேடையில. அப்படி அறிவித்த பிறகும் அவனை வந்துட்டு நீங்க அரெஸ்ட் பண்ணல, அவன் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னா, நாளைக்கு ஒரு சம்பவம் நடந்து விட்ட பிறகு அப்புறம் காவல்துறையை குற்றம் சொல்லியோ அரசை குற்றம் சொல்லியோ யார் மீது நாம் குற்றம் சொல்லியோ எந்த நன்மையும் பயக்க போவதில்லை. இப்படிப்பட்ட குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்து இவர்களை குண்டாசுல அடைச்சிருக்கணுமா கூடாதா? குண்டாசு என்ற சட்டமே இப்படிப்பட்டவர்களுக்காக உருவாக்கப்பட்டது தான் குண்டாசு சட்டம். ஆனா குண்டாசு யார் மேல போடுறீங்க? சமூக வலைதளங்கள்ல, யூடியூப் சேனல்கள்ல திமுகவை யாரெல்லாம் எதிர்த்து பேசுகிறார்களோ, திமுக செய்கின்ற அநியாயத்தை யாரெல்லாம் பகிரங்கப்படுத்துகிறார்களோ அவர்கள் மீது குண்டாசு போடுறீங்க. சமீபத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு ரெண்டு இளைஞர்கள் வந்துட்டு விஜய் அவர்களுடைய கொடியை கட்டிக்கிட்டு போனதாக சொல்றாங்க அந்த டூ வீலர்ல. அந்த இளைஞர்களை பிடிச்சி அவர்கள் மீது வழக்க போட்டு சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இதுக்கு காரணம் என்ன? விஜய் வந்துட்டு அவருடைய அரசியல் மாநாட்டில் திமுகவை எதிர்த்து பேசிவிட்டார். அப்போ திமுகவுக்கு எதிராக இன்னொரு சக்தி வளருதுன்னா அதை இப்ப இருந்தே நம்ம கிள்ளிட்டே இருக்கணும் அப்படிங்கிற வேலையை திமுக செய்யுது. அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைகளை செய்கின்ற அளவிற்கு மக்களின் பாதுகாப்பில் எல் முனையளவு கூட கவனம் செலுத்தாத கேடுகட்ட திமுக அரசு, கேடுகட்ட திமுக அரசு.
இந்த அரசு திராவிட மாடல் அரசு அப்படின்னு இவங்க பேசிக்கிறாங்க. திராவிட மாடல், திராவிட மாடல் அப்படின்னா என்ன அப்படின்னு அன்புமணி கேள்வி கேட்கிறார். திராவிட மாடல்னா என்ன? இவர்கள் ஆட்சிக்கு வந்த இந்த மூன்றரை ஆண்டு காலத்துல ஆறாயிரம் கொலைகளுக்கு மேல நடந்திருக்கிறது. இதுதான் திராவிட மாடலா என்ற கேள்வியை டாக்டர் அன்புமணி முன்வைக்கிறார். திமுகவிற்கு பதில் சொல்ல துப்பில்லை. நல்லா யோசித்து பாருங்கள் அன்பு உறவுகளே. ஒரு ஆட்சி அதிகாரத்தை ஒரு அரசியல் கட்சியிடம், ஒரு தலைமை, ஒரு தலைவரிடம் இந்த மக்கள் ஒப்படைக்கிறார்கள் அப்படின்னா, இந்த அரசியல் இயக்கத்தின் தலைமை வந்துட்டு நம்ம ஐந்து ஆண்டுகளுக்கு பாதுகாப்பும், ஐந்து ஆண்டுகளுக்கு நம்மை பாதுகாக்கும் என்ற நம்பிக்கையில தான் ஆட்சியாளர்கள் வந்து அதிகாரத்தை உங்களிடம் கொடுக்குறாங்க. ஆனா நீங்க தொடர்ந்து அதிகாரத்துக்கு வந்து என்ன செஞ்சீங்க? இந்த முறை உங்களுக்கு ஓட்டு போட்டவன், இந்த நீங்கள் இப்பொழுது அதிகாரத்தில் இருக்கின்ற இந்த அரசு அமைவதற்கு காரணமாக இருந்து வாக்களித்த பல பேர் வந்துட்டு உங்களுடைய இயக்கத்தாலேயே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி என்று என்னை போன்றவர்கள் பேசினால் நீங்க திமுக மேல வன்மத்தை கக்கறான் சண்முகம், திமுக மேல வன்மத்தை கக்கறான் சண்முகம் அப்படின்னு சொல்லுவீங்க. தமிழ்நாடு காவல்துறை மேல மிகப்பெரிய நம்பிக்கை உண்டு. ஏன்னா ஏன்னா பல ஆண்டு காலமாக ஸ்காட்லாண்டு போலீஸுக்கு நிகரான ஒரு காவல்துறை தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது இந்தியாவில் அப்படின்னு பெருமை பேசி மார்தட்டி கொண்டிருந்த தமிழர்கள் வந்துட்டு இன்னைக்கு தமிழ்நாடு காவல்துறையின் மீது முற்றிலுமாக நம்பிக்கை இழந்து விட்டார்கள். ஏன்னா காவல்துறை அதிகாரிகள் வந்துட்டு அவர்களுடைய நம்பிக்கையை அவர்கள் காப்பாற்றி கொள்ளலை. தமிழ்நாடு அரசு காவல்துறை அதிகாரிகள் போல இவர்கள் செயல்படலை. திமுகவினுடைய குடும்ப உறுப்பினர்கள் போலவும் திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் போலவும் இவர்கள் செயல்படுறாங்க. அதனால தான் இப்பொழுது தமிழ்நாட்டில் பல கொலைகள் அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. வாக்களித்த நாடும் நாட்டு மக்களும் நலமும் வளமும் பெறணும் அப்படின்னா மக்களுக்கான பாதுகாப்பு மிக முக்கியம். பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலத்தில் எந்த மக்களும் வாழ விருப்பப்பட மாட்டாங்க. ரெண்டாவது, எந்த தொழில் ரீதியான முதலாளிகளும் இங்கே வந்துட்டு முதலீடு செய்ய மாட்டாங்க. அந்த அளவிற்கு தமிழ்நாடு அரசு திமுக ஆட்சிக்கு வந்த காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் எப்படி பல ஆண்டுகளாக மக்கள் வந்துட்டு திமுக ஆட்சிக்கு வந்தாலே நாட்டில் வந்துட்டு அராஜகம் தலைவிரித்து ஆடும்னு சொல்லிட்டு இருந்தாங்களோ, அது மீண்டும் ஒரு முறை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து இதுவரைக்கும் ஆறாயிரம் கொலைகளுக்கும் மேலே நடந்திருப்பதாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேடையில் பகிரங்கமாக சொல்றார். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அன்புமணி ராமதாஸ் மேலே நீங்கள் வழக்கு போடுங்க.
அன்புமணி ராமதாஸ் பொய் சொல்றாரு, அன்புமணி ராமதாஸ் சொல்றது பொய், தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஆறாயிரம் கொலைகள் எல்லாம் நடக்கலை, வெறும் ஆறுநூறு கொலைகள் தான் நடந்திருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் டாக்டர் அன்புமணி அவர்கள் மேலே கேஸை போடுங்க, வழக்கு போடுங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது வழக்கை போட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு தவறான செய்தியை மக்கள்கிட்ட சொல்லியிருக்கீங்க அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது வழக்கு தொடுத்து நீதிமன்றத்தில் நிறுத்தி கேள்வி கேளுங்க, பார்க்கலாம் உங்களுக்கு திராணி இருக்குதான்னு. ஏன்னா செய்ய முடியாது உங்களால். காரணம் என்னன்னா அவர் சொல்லி இருப்பது அனைத்தும் உண்மை. டாக்டர் அன்புமணி அவர்கள் சொல்லி இருப்பது அனைத்தும் உண்மை. தமிழ்நாடு இன்றைய சூழ்நிலையில மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூறியதை விட பல மடங்கு மோசமான நிலையில இருக்கிறது. பாதுகாப்பற்ற நிலையில் தான் தமிழ்நாட்டினுடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது அடுத்தடுத்த நிலையில எங்க போய் முடியும்னு தெரியல. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.